ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஹின் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு காலையில் எழுந்தோடனே ஒரு அரை கப் 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்ச கடலைப்பருப்பில் கொஞ்சமாக தண்ணியும் உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இன்னொரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, எண்ணெய் சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்ல ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும். மீன்வெல் இந்த பக்கம் கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அது ஒரு கரண்டியோ இல்லை மேஷரோ வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் சரியாக 100 கிராம் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ண பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். எப்பயுமே குட்டீஸ்க்கு ஸ்வீட்டோ இல்லை ஏதாச்சும் இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் சுக்கும் ஏலக்காயும் பொடித்த பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். இது கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்காகவும் தான். நீங்கள் சுக்கையும் ஏலக்காயும் நல்லா ட்ரையாக பேனில் வந்து வறுத்துட்டு மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே ஏற்கனவே நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க அந்த கடல் பருப்பையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காய் வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதத்தில் இறக்கணும்னா தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து இது இறுகி வந்துடும். இது நல்லா ஆறி வரட்டும். மீன்வெல் நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க சப்பாத்தி மாவு 10 நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு லைட்டாக கோதுமை மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக திரட்டி எடுத்துக்கோங்க வீடியோவில் காட்டுற மாதிரி. இப்போ அந்த ஸ்டஃபிங் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பால் சைஸில் எடுத்துகிட்டு அதையும் நடுவில் வச்சுட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா ப்ளீட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க எட்ஜை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா சீல் பண்ணிக்கணும். மேலே இருக்க மாவு முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக எடுத்துறாதீங்க. ஸோ இது மாதிரி நல்லா சுற்றியில் சீல் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் அதிகமாக கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு கையாலே நல்லா நம்ம வந்து சமப்படுத்திட்டு அதுக்கப்புறமா மெது மெதுவாக நம்ம வந்து சப்பாத்தி திரட்டுற கட்டையை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்திங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். ஸோ லைட் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தின்ன அந்த சப்பாத்தி நம்மளால் செய்ய முடியாது. ஓரளவுக்கு திக்னஸில் இந்த அளவுக்கு தான் நம்மளால் செய்ய முடியும். ஸோ இப்போ இது அவ்வளோதான், நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஜஸ்ட் கடலைப்பருப்பு வெல்லம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், நட்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ சப்பாத்திகள் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி எடுத்த சப்பாத்தியை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கணும். கொஞ்சமாக நான் ரெண்டு பக்கமே நெய் தடவி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ டெய்லி மஹீனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துருவேன். ஆஃப்டர்நூன் 2 o'clock வீட்டுக்கு வந்து சூடாக கொஞ்சமாக சாதம் சாப்பிட்டுக்குருவான். இன்றைக்கி அவனுடைய லஞ்ச் பாக்ஸில் வந்து சப்பாத்தி நாலாக கட் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். இது கூடவே எக் ரெண்டாக கட் பண்ணது, கொஞ்சமாக பிஸ்கட்டும் கொடுத்து விட்டுருந்தேன்.